பார்க்க அடியேன் பாவியாகாது இருக்குன்னு சொன்னாவே நிச்சயம் புண்ணியாக போகிறான்னு அர்த்தம். இப்படி நெருங்க நெருங்க கேட்ட கேட்டு கேட்டு தான் பெறணுமே தவிர யாரை கேட்கறது? அகத்தீசனை கேட்கலாம். ஒன்பது கோடி பேரும் ஒரே தன்மை உள்ளவங்க தான். அவங்ககிட்ட நெருங்கி பேச பேசும்போது என்ன ஆகும்? அது இயல்பு, புரியாத ஒன்று புரியும். சில பேர் என்ன செய்வான், நவதானியம் நவதானியம் கடை வச்சுருப்பான், அவன் மிளகா வாங்கி வச்சுருப்பான், கம்பு கேழ்வரகு நவதானியம் வாங்கியிருப்பான். மிளகா வாங்கும்போது இவன் வாங்கும்போது முப்பது பத்து ரூபாயா இருக்கும். விலை ஏற்றி வைக்கலாம், முப்பது ரூபாய் இருக்கும்போது விலை ஏற்றி வைக்கலாம்னு நினச்சிருப்பான். இவன் வாங்கி வச்சிருக்கும் போது அடுத்த நாளே விலை வீழ்ச்சி அடையும். அப்போது அவனுக்கு ஏன் அந்த அறிவு வந்தது? எது எது நஷ்டமோ அதில் தான் முதல் கவனம் செலுத்துவான். இது பாவத்தின் சின்னம். தன்னுடைய வருவாயை இழக்கக்கூடியது அல்லது நஷ்டமாகக்கூடியதுலேயே கவனம் செலுத்துவான். அப்போ என்ன செய்யணும்? ஐயா நான் வியாபாரம் செய்கிறேன், இதில் எந்த லாபம் வருமோ, என்னென்ன பொருள் வாங்கினா லாபம், எது எது லாபம் நல் நஷ்டம் வரும், அதை நீ உணர்த்துன்னு சொல்லுவான். வியாபாரிகள் இப்படி கேட்டுக்கணும். இல்லறத்தார்கள் என்ன செய்யணும்? எப்போ பார்த்தாலும் மனம் உளைச்சல் இருக்குது ஐயா. இப்போ பெண்கள் என்ன செய்வார்கள், உதிரப்போக்கு வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா அவங்க கேட்கணும், என்னப்பா எப்போ பார்த்தாலும் நோய்வாய்ப்படுவதே காரணம் என்ன? அவன் என்ன சொல்லுவான், ஆசா நான் என்னம்மா செய்யவிட்டேன், நீ செய்த வெண்ணைக்கு அனுபவிக்கிற, அப்போ எனக்கு விமோச்சனம் இல்லையா? ஏன் இல்லை? இருக்கு இருக்கு, என் திருவடியை பூஜை செய், உன் உதரப்போக்கை நிறுத்துறேன், இந்த நோயை தீர்க்கிறேன், குடும்பத்திற்கு அமைதியை உண்டாக்குறேன். அப்போ அவங்க பெண்கள் கேட்கும்போது குடும்பத்தை அமைதி இருக்கணும், பண்புள்ள புத்திர பாக்கியம் வேணும், பிள்ளைகள் நல்லபடி படிக்கணும், கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை இருக்குது, இந்த சந்தேகம் என்ற நோய் எங்களை சூழக்கூடாது அப்படி கேட்கலாம். உடலை ரெண்டு இருவருக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு கேட்கலாம். இவர்கள் என்ன செய்யணும்? ஞான இந்த துறையை முன் பின்பற்றவர்கள் இப்படி அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்கம் வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்கம் வேண்டும், முன் வைத்தாக்களை பின் வைக்காத தீரம் வேண்டும், செத்தாலும் பின் செத்தாலும் வைத்தடி பின் வாங்காத இதரம் ஒன்றவர்களும் நீதான் அருள் செய்யணும் அருள் செய்யணும், இப்படியே கேட்டான். இப்போ இது இது வந்து முறையான பூஜைகள் இப்படி கேட்குறோம், இப்படியே ஒவ்வொருத்தராக கேட்டு வருவோம். சரி, இப்படி அவருடைய விளைவு எப்படி இருக்குன்னா, தலைவனோட ஆசி பெற்றால் என்ன விளைவு வரும்னா, எல்லாம் எதையும் செய்யலாம் ஐயா, எதையும் செய்யலாம், புரியாத ஒன்றே இருக்க முடியாது, எல்லாம் புரியும். சரி, நூல் அறிவு இல்லையா, படிக்கிறோம், கல்வி வராது, படிக்கிறோம், உணரல முடியல. ஆசானை கேட்க, நீ படி, இப்போ நீ தானே பாடி இருக்கிற, இந்த பாடலை படிக்கிறேன், என்னால் படித்தாலும் உணர முடியலையா, நீ உணர வேணும்னு சொல்லணும். உணர்ந்தால் போதாது, அதெல்லாம் இப்போ அது உணர்றேன், அதை கடைபிடிக்க நீ தான் அருள் செய்யணும். இப்படி இப்படி இது ஒரு முறை. நூல்கள் படிக்கிறேன், படிப்பதற்கு முடியவில்லை, படித்தால் உணர முடியவில்லை, அது இருக்கிற ரகசியம் தெரியவில்லை, அது ரகத்தை அதில் உண்மை தெரியலன்னு சொன்னால் அதுவும் நீயே சொல்லணும். படிப்பதற்கும் நீ அருள் செய்ய வேண்டும், படிப்பு படித்து பாராயணம் செய்யவும் அருள் செய்ய வேண்டும், பாராயணம் செய்ததை உணர உணரவும் அருள் செய்யணும், உணர்ந்த ஒன்றை கடைபிடிக்கவும் அருள் செய்யணும் கேட்குறான். இதெல்லாம் பூஜை செய்கிற முறை சொல்கிறோம். அப்போ தலைவனுடைய ஆட்சி இருந்தால் என்ன ஏற்படும்னா, பட்டினத்தான் சொல்வார், புத்தி தரும்னார். புத்தினா அறிவு, புத்தி தரும் வித்தை தரும். வித்தைனா தொழில். ஞானிகளோட தொடர்பு கொண்டால் என்ன ஏற்படும்னா புத்தி தரும் வித்தை தரும், அறிவு வரும். எதை செய்யணுமோ செய்ய எதையும் செய்வதற்குரிய அந்த